மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. புத்தகங்கள் வெறும் எழுத்துக்கள் மட்டுமல்ல, பலருடைய வாழ்வில் மாற்றத்தையும் இந்த சமூகத்தில் ஏற்றத்தையும் உருவாக்கக்கூடிய ஆற்றல் படைத்த கருவிகள். அந்த வகையிலே இன்று நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருப்பவர் புதிய எழுத்தாளர் அருட்சகோதரி முனைவர் ஆலிஸ் பூங்கலதா அவர்களை மாதா தொலைக்காட்சியின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம். அருட்சகோதரி அவர்கள் வேளாங்கண்ணி அருகில் திருப்பூண்டி கிராமத்தை சொந்த ஊராக கொண்டவர்கள். பிரான்சிஸ்குவின் புனித அலோசியஸ் கொன்சாகா அருட்சகோதரிகள் சபையை சார்ந்தவர்கள். தற்போது சேலம் மாவட்டம் சூரமங்கலத்தில் இருக்கக்கூடிய புனித சூசையப்பர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிந்து வருகிறார்கள். தமிழ் இலக்கியத்தில் முனைவர் பட்டம் பெற்றவராக இருக்கிறார்கள். இன்று வரை பல இதழ்களில் பல்வேறு கட்டுரைகளை எழுதக்கூடிய அனுபவம் மிக்கவராக இருக்கிறார்கள். இன்று அவர் படைத்திருப்பது தனது ஆய்வு கட்டுரையின் ஒரு பகுதியையே ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார்கள். இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் தமிழ் இலக்கியமும் கிறிஸ்தவ கவிஞர்களும். தமிழ் இலக்கியமும் கிறிஸ்தவ கவிஞர்களும். இந்த புத்தகத்தை பூபாளம் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். 240 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 200. புத்தகம் தேவைப்படுகிறவர்கள் கீழே காண்கின்ற எண்ணை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். புத்தகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி தமிழ் இலக்கியமும் கிறிஸ்தவ கவிஞர்களும் இந்த புத்தகம் உருவாக காரணமாக இருந்தது என்ன சிஸ்டர்?
மேலை நாட்டு மறைபணியாளர்கள் இந்தியாவிற்கு வருகை புரிந்தார்கள். அவர்களுக்கு முன்பு வணிகம் தொடர்பாக நிறைய பேர் இங்கே வந்தாங்க. இந்திய நாட்டிற்கு வந்தவங்களுக்கு உதவி செய்வதற்காக, வழிபாட்டிற்கு உதவி செய்வதற்காகவும் சில மறைப்பணியாளர்கள் கூடவே கூட்டி வந்தாங்க. இப்போ அவங்க வர்றதுக்கு முன்னாடி இவங்களுக்கு ஒரு மொழி தடையாக இருந்தது. அதுவும் தமிழை ஆழமாக கற்று தேர்ந்து அதை அச்சிட்டு அச்சு இயந்திரங்களையெல்லாம் கொண்டுக்கிட்டு வந்து புத்தகங்களெல்லாம் மொழிபெயர்த்து நம்மளுடைய தமிழினுடைய சிறப்பை அயல்நாட்டிற்கு அறிமுகம் செய்தவர்களினுடைய பங்கு இந்த மறைபணியாளர்களுக்கு அதிகம் உண்டு. அப்படி இருக்கின்ற போது மறைபணியாளர்கள் ஆங்காங்கு இருக்கின்ற மக்களினுடைய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தா ஜாதிய பிரச்சனை தலை தூக்கி இருந்துச்சு. ஜாதிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து அயல் நாடுகள்ல எல்லாம் அது என்னன்னே தெரியாது அவங்களுக்கு. இங்கே வீடுகள் கட்டி, மருத்துவமனைகள் கட்டி, பள்ளி சாலைகள்லாம் கட்டி மக்களுக்கு இதையெல்லாம் அறிமுகப்படுத்தினாங்க. அப்படி அறிமுகப்படுத்துகிறப்ப இந்த சமூக சூழலில் அவங்களுக்கு பெரிய உயர்ந்த ஜாதி என்று சொல்லப்படுகின்றவங்களுக்கு மட்டும்தான் அந்த கல்வி முதன்மையாக இருந்தது. பார்த்தா பாவம், தொட்டா தீட்டு அப்படிங்கிற ஒரு சூழலும் அப்படி இருக்கிறப்ப கிறிஸ்தவர்கள் இந்த சமூகத்தில் ஒரு ஒதுக்கப்பட்டவர்களா, அதுலேயும் குறிப்பாக தலித்து கிறிஸ்தவர்கள் அப்படின்னு அவங்களெல்லாம் ஒதுக்கி கல்வியிலையோ அரசியல்லையோ சமூகத்திலேயோ பண்பாட்டிலேயோ எல்லாத்துலேயுமே அப்படியே ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருந்தாங்க. இந்த ஒதுக்கப்பட்ட மக்கள் அயல்நாட்டு கிறிஸ்தவர்கள் வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க இவங்களை தொட்டாங்க, அரவணைத்தாங்க, அவங்கள அன்பு செஞ்சாங்க. அதன் மீது தாக்கம் கொண்டு தான் மதம் மாறினார்கள். இந்த பரந்துபட்ட இந்த உலகத்திற்கு தங்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், பாடுகளை இலக்கிய வடிவத்தில், இலக்கியம் எழுத்து வடிவத்தில் எழுதி இதை பறைசாற்றினாங்க. இந்த பறைசாற்றுதலினுடைய குறிக்கோள், அதனுடைய எதிர்ப்பு பின்னணி, அதனுடைய அரசியலுடைய பின்புலம் இது என்ன அப்படிங்கிறது தலித்து கிறிஸ்தவ மக்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய அவல நிலைகளை எடுத்துரைத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த நூலினுடைய முக்கிய நோக்கமாக இருக்குது ஃபாதர்.
அதாவது முதல்ல இந்த புத்தகத்துக்காக உங்களை பாராட்டணும் கண்டிப்பாக. ஏன்னா கிறிஸ்தவர்கள் இந்திய நாட்டில் என்ன வேலை, குறிப்பாக தமிழ்நாட்டில் கிறிஸ்தவர்களுடைய வேலை என்ன என்று பரந்துபட்ட அரசியல் கேள்விகள் வரக்கூடிய சூழலில், மதம் மாற்றுறது மட்டும்தான் கிறிஸ்தவர்களுடைய வேலையா அப்படின்ற கேள்விகள் எழக்கூடிய சூழலில், தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் கிறிஸ்தவர்களுடைய பங்கு என்ன என்பதை ரொம்ப அருமையாக இதில் உங்களுடைய இந்த ஆய்வு கட்டுரையில் ரொம்ப அருமையாக குறிப்பிட்டு காட்டியிருக்கிறீர்கள். அதிலும் குறிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட தேர்வு என்பது தலித் கிறிஸ்தவர்களுடைய படைப்புகள்.
அவர்களுடைய இலக்கியத்திற்கு அவர்களுடைய படைப்புகள் என்னங்கிறத ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்குறீங்க. ஸோ காலத்திற்கு தேவையான புத்தகம். இதை செய்யணும், இப்படி ஒரு புத்தகத்தை உருவாக்கணும் அப்படின்னு உங்களுக்குள்ள எண்ணம் தோன்றியது எப்படி?
என்னுடைய துறவற வாழ்க்கையில் நான் பயிற்சியகத்தில் இருக்கின்ற போதெல்லாம் நிறைய புத்தகம் படிப்பேன் ஃபாதர். சமூக சிந்தனைகளை பற்றி நிறைய கிளாஸும் எடுப்பாங்க. இதை ஒரு ஆர்வமாக இருந்தது. இது சார்ந்த சமூக சிந்தனை உடைய புத்தகங்கள்லாம் நான் வாசிச்சுட்டே வர்றப்ப இதில் அதிகமாக தாக்கம் அப்படின்னு வந்தீங்கன்னா ஜாதிய பிரச்சனைகள். இப்போ அந்த அட்பிரசண்டில் கூட மாணவர்கள்லாம் ஜாதியினால் பெயரை சொல்லிட்டு பிறரை சக மாணவர்களை அடிக்கிறது, துன்புறுத்துறது, அப்புறம் அவங்களுடைய ஜாதி அப்படின்னா அந்த விதமான வண்ண கயிர்கள்லாம் கட்டுகிறது, இது மாதிரியான ஒரு ஒரு நெருடல் என் உள்ளத்திலே இருந்துச்சு. சக மாணவர்களுக்கு கூட இந்த மாதிரியான பண்பு வளர்ந்துக்கிட்டே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய இது சார்ந்த புத்தகங்கள்லாம் படிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ இது சம்பந்தமாக நான் ஒரு ஆய்வை மேற்கொள்கிறப்போ தலித்து நூல்கள்லாம் நிறைய இலக்கியங்கள், கவிதைகள், நாவல், சிறுகதை இதெல்லாம் பற்றி தலித்துகளை பற்றிய நிறைய நூல்கள்லாம் இருந்தது. அப்போ நான் வந்து ஒரு கிறிஸ்தவ இன்ஸ்டிடியூஷனில் படிக்கிறேன். இந்த மாதிரி சூழலையும் நான் நேரடியாக பார்த்துட்டு இருக்கிறேன். இவங்களுடைய சம்பந்தமானது, இவங்களுக்கு இடஒதுக்கீடோ மற்ற பிரச்சனைகளோ அப்படியெல்லாம் இருக்கிறப்ப எனக்கு ஒரு தாக்கம், இவங்களை ஸ்பெசிஃபிக் பண்ணி இவங்களும் எழுதியிருப்பாங்க தானே. தமிழ் இலக்கியத்திற்கு கிறிஸ்தவர்களினுடைய பங்கு அளப்பரியது. இன்னைக்கு நம்ம நூல்கள் நமக்கே தெரியாதது கூட அயல்நாட்டு மறைப்பணியாளர்களின் வழியாக தான் நிறைய நூல்களை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப இது சம்பந்தமாக எழுதலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை வந்தது, ஆர்வம் வந்தது ஃபாதர். அதை தொடர்ந்து பல நல்ல படைப்பாளிகளை சந்தித்தேன், அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் நூல்களை பெற்றேன், தொடர்ந்து நூல்களை படித்தேன். இளைய தலைமுறைகளுக்கு இதை கொண்டுட்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற எனக்கு ஒரு ஆசை இருந்ததுனால தான் ஃபாதர் இந்த புத்தகத்தை இப்படி இந்த தலைப்பில் நான் எழுத ஆரம்பித்தேன்.
இளைய தலைமுறைக்கு கண்டிப்பாக இந்த ஒரு புத்தகம் ஒரு விழிப்புணர்வு புத்தகமாகவும் இருக்கும், ஒரு வழிகாட்டியாக கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக
புத்தகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரே ஒரு கேள்வி. கடந்த காலம், சமகாலம் இது ரெண்டையும் இணைத்து இந்த கட்டுரைகளை உருவாக்குகிற பொழுது கண்டிப்பாக நிறைய சிக்கல்கள் இருந்திருக்கும். அது அவ்வளவு எளிதான காரியங்கள் அல்ல.
நான் ஒரு கள ஆய்வு செய்கிறப்பவே இவங்களை தலித்து கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய படைப்புகள் அப்படின்னு இனங்காண்றப்பவே எனக்கு ஒரு சிரமமாக இருந்துச்சு. இவங்களெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக போய் நேரடியாக பார்க்குறதுக்கோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பள்ளியில் பணிபுரிஞ்சிக்கிட்டு இருந்தேன். அதனால் எனக்கு இந்த லீவுகள்லாம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை இந்த ஆய்வு செய்கிற காலகட்டத்திலையும் கொரோனா அந்த பீரியட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் இதை போயிட்டு பண்ணணும் அப்படின்னு அவங்களெல்லாம் நெருங்குறப்ப இது மாதிரியெல்லாம் அவங்கள இல்லையே எழுதுறாங்க, ஆனால் கவிதை எழுதுறவங்கெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கிறிஸ்தவங்க தான், ஆனால் தலித் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒருவேளை அவங்க தலித்தாவே இருந்தால் கூட நீங்கள் ஏன் ஸ்பெசிஃபிக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்க வந்து கொஞ்சம் நெக்லெக்ட் பண்ணிடுவாங்க. அப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு முன் வர மாட்டாங்க. ஆனாலும் நான் இதில் நிறைய இடர்களில் சந்தித்தேன் ஃபாதர். அதில் சிறப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தலித்து கிறிஸ்தவர்கள் நல்ல படைப்பாளிகளாக இருக்கிறாங்க, சிந்தனை நோக்கமுடையவங்களாக இருக்கிறாங்க, விழிப்புணர்வு அடைஞ்சவங்களாக இருக்கிறாங்க, கல்வியில் உயர்ந்தவங்களாக இருக்கிறாங்க, நல்ல வேலை வாய்ப்புலையும் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க இந்த சமூகத்தினால அங்கீகரிக்கப்படாமல் போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ரெண்டாவது, இப்போ இவங்கள்ட்ட சொன்னால் அவங்களுக்கு தெரிஞ்சிடுமோ, இப்போ அவங்க ஒரு நண்பர்கள் வட்டத்தில் இருப்பாங்க, அந்த இலக்கிய வட்டத்திலையும் கூட இருப்பாங்க, நல்ல படைப்பாளிகளாக இருப்பாங்க. இவங்களை அந்த நண்பர்களுக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். இப்போ நான் போய் அவங்கள ஸ்பெசிஃபிக் பண்ணி இந்த எழுத்து வடிவத்தில் பதிவு செய்தேன் அப்படின்னா இவங்க ஒரு வேளை தெரியறதுக்கு வாய்ப்பு இருந்து அது அவங்களுக்கு நெருடலை உருவாக்குமோ அப்படிங்கிறதுனால எனக்கு அந்த பதிவுகள் எல்லாம் தரமாட்டிக்கிட்டாங்க ஃபாதர். அதில் நான் ரொம்ப சிக்கலில் ரொம்ப சிரமப்பட்டேன். அப்படி இருக்கின்ற போது அவங்களுடைய சிரமங்கள் எனக்கு புரிஞ்சது. அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தப்ப அந்த ஒன்று சமூகத்தினால் அவங்க ஒடுக்கப்படுறாங்க, ரெண்டாவது அரசு இயந்திரங்களால் ஒடுக்கப்படுறாங்க, மூணாவது கிறிஸ்தவ ஆதிக்க சமூகத்தினராலையும் அவங்க வந்து ஒடுக்கப்படுறாங்க, அவங்க பாதிக்கப்படுறாங்க. இதை ஸ்பெசிஃபிக் பண்ணி இவங்க ஒரு வேளை இதுவானா தெரிஞ்சிடுமோ அப்படிங்கிற ஒரு பின்னடைவுல தான் ஃபாதர் நான் வந்து கஷ்டப்பட்டேன். அதை அவங்க சொல்கிறதுக்கும் முன்வரவும் இல்லை. இதை சிரமப்பட்டு தான் நான் இந்த நூலை வந்து உருவாக்கினேன்.
ரொம்ப நன்றி அருட்சகோதரி அவர்களே. பல்வேறு சிக்கல்களுக்கிடையில் இந்த புத்தகத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கிறீங்க. நம்ம இப்போ நேரடியாக புத்தகத்துக்குள்ளாக செல்வோம். புத்தகத்திலே 4 பெரிய தலைப்புகள் இருக்கின்றன. தமிழ் இலக்கிய வளர்ச்சியில் கிறிஸ்தவர்களின் பங்கு என்னவாக இருந்திருக்கிறது உங்களுடைய ஆய்வின்படி?
தமிழ் இலக்கிய வளர்ச்சியில் கிறிஸ்தவர்களின் பங்கு அளப்பரியது ஃபாதர், எல்லாருக்கும் தெரியும், உலகமறிந்த உண்மைதான். ஆனால் இன்னும் சிறப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மறைபணியாளர்கள் தமிழகத்திற்கு வந்து ஒருவேளை அவங்க வராமல் இருந்த சூழல் அப்படி இருந்துச்சுன்னா தமிழுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இது கடுமையான இந்த மொழியை அவங்க இலகுவாக அவங்க கற்றுக்கொள்ளுகின்ற போது கஷ்டப்பட்டு இருந்திருக்கலாம். அதில் இருக்கிற நுணுக்கத்தை எல்லாம் ஆராய்ந்து அறிந்து அதையெல்லாம் கற்று தேர்ந்து அதற்கான அப்பெல்லாம் நம்மள்கிட்ட ஓலை சுவடி தான் ஃபாதர் இருந்தது, அச்சு இயந்திரங்கள் அப்படியெல்லாம் இல்லை. அவங்க வெறும் நான் முன்னாடி சொன்னது போல் வாணிபத்திற்காக வந்தவங்க தான். இந்த வாணிபத்தின் பொருட்டு தங்களுடைய சமயங்களையும் பரப்புறதுக்காக, அந்த சமயம் பரப்புதலுக்கு ஒரு இடையூறாக இருந்தது இந்த மொழி. இந்த மொழியை அப்படியே விட்டுறல, அவங்க ஆர்வத்தோட அன்பு செய்து காதலித்தார்கள். காதலித்தது மட்டும் இல்லாமல் இவங்க அச்சு இயந்திரங்களையெல்லாம் உருவாக்கி நூல்களையெல்லாம் அச்சேற்றி அதை மொழிபெயர்த்து அயல்நாடுகளுக்கு கொண்டு போய் உலகறிய தமிழினுடைய சிறப்பை எடுத்துரைத்தார்கள். மறை பணியாளர்களினுடைய வளர்ச்சி இவங்க செஞ்சது மட்டும் முடிஞ்சிருச்சா அப்படின்னு இல்லை, தமிழ் வளர்ச்சிக்கு உள்வாங்கியவர்களும் கிறிஸ்தவர்களாகி அவங்களும் தமிழ் வளர்ச்சிக்கு பங்களிப்பை செய்திருக்கிறாங்க. அதோட மட்டும் நின்றுருச்சா அப்படின்னு இல்லை. ஆனால் இப்போ நவீன காலத்துல கூட இன்னும் வரலையும் தமிழுடைய வளர்ச்சிக்கு நம்மளே ஒரு பழமொழி கேட்டிருந்திருப்போம், கற்றது கல்லளவு கல்லாதது உலக அளவு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் புதிய புதிய வரவுகளை தமிழ் இலக்கியங்கள் உள்வாங்கி கொண்டே தான் இருக்கின்றது. இந்த தமிழ் வளர்ச்சிக்கு நவீன காலத்திலையும் நம்மை தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், அது சிற்று இலக்கியங்களாக இருக்கலாம், அவங்க நாவல்களாக இருக்கலாம், சிறுகதையாக இருக்கலாம், கவிதையாக இருக்கலாம், கட்டுரைகளாக இருக்கலாம், நாடகங்களாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் இந்த தமிழ் வளர்ச்சிக்கு தங்களுடைய பங்களிப்பை இன்னும் தொடர்ந்து செய்து கொண்டே தான் ஃபாதர் இருக்கிறாங்க. அது நமக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ ஒரு வகையில் மேலை நாட்டவர்கள் நம் நாட்டிற்கு வருகிற பொழுது தங்களுடைய மொழியை இங்கு இருப்பவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று திணிப்பு செய்வதை விட இங்கு இருக்கிறவர்களுடைய மொழியை கற்றுக்கொண்டு அவர்களோடு நான் உறவாட வேண்டும், உரையாட வேண்டும் என்கிற ஒரு பழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். ஆக இங்கு இருக்கக்கூடிய மொழியை அவர்கள் மதித்திருக்கிறார்கள். அதை அதனுடைய வளர்ச்சிக்கும் நம்முடைய அந்த கிறிஸ்தவ பணியாளர்கள், நற்செய்திக்கு பணிக்காக வந்தவர்கள் தமிழ் மொழியை கற்றுக்கொண்டு மொழியின் வளர்ச்சிக்காகவும் நிறையவே உழைத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் ரொம்ப அருமையாக அதில் கோடிட்டு காட்டியிருக்கிறீர்கள்.
உண்மை.
ஏன்னா இன்னைக்கு என்னோடு உறவாடுவதற்கு என்னுடைய மொழியை கற்றுக்கொள் என்று மொழி திணிப்பு நடக்கக்கூடிய ஒரு சூழலில் அவர்கள் திணிக்கவில்லை, மாறாக நமது மொழியை கற்றுக்கொண்டு அதில் நுணுக்கங்களையும் உருவாக்கி அதை எப்படி எளிமையாக்கலாம் என்கிற விதத்தில் நிறைய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள்.
ஆராய்ந்து
அதை நீங்கள் பதிவு செய்திருக்கிறீர்கள். நம்முடைய இலக்கியத்தில் பல்வேறு படைப்புகளை கொடுத்திருக்கக்கூடிய நிறைய பெயர்களையும் இங்கு அடையாளம் காட்டியிருக்கிறார். ரொம்ப அருமையாக கொடுத்திருக்கிறீர்கள் அன்பு சகோதரி அவர்களே. இப்பொழுது இந்த புத்தகத்தின் இரண்டாவது தலைப்பு, கிறிஸ்தவ பண்பாட்டு சூழல்ல கிறிஸ்தவ தலித்துகளை பற்றி உங்களுடைய பார்வை, அனுபவம் என்னவாக இருக்கிறது?
மேலை நாட்டு மறைபணியாளர்கள் இந்த தமிழகத்திற்கு வந்து தமிழ் மக்களோடு அவர்கள் மொழியை கற்றுக்கொண்டு அவர்களோடு உறவாடி அது கூடவே அவங்களுடைய சமயங்களையும் பரப்புவதற்கு ஒரு முன்னு ஏற்பாடு செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிற காலகட்டத்தில் இந்த தமிழக சூழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிய ஆதிக்கம் தலை தூக்கி இருந்துச்சு. அப்போ உயர்ந்தவங்க தான் படிச்சிருக்கணும், இவங்களுக்கெல்லாம் இந்த குளத்துல எல்லாம் இவங்க பயன்படுத்தக்கூடாது, இந்த பொது சாலையில எல்லாம் இவங்க நடக்கக்கூடாது, இந்த கோயிலுக்குள்ள எல்லாம் நுழையக்கூடாது அப்படின்னெல்லாம் சொல்லி இந்த பாகுபாடு பிரிவினைகள்லாம் இருந்தது. நம்ம வீடுங்களில் வளர்க்குற நாய்ங்க அதுங்களுக்கு கூட கொடுக்குற மரியாதையை கூட இல்லையே அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் அந்த கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருந்த காலகட்டத்தில். மக்கள் அந்த மறைபணியாளர்கள் வந்தாங்க இல்லையா, அவங்க மக்களை தொட்டார்கள், அரவணைத்தார்கள், அவங்கள வந்து அன்பு செஞ்சாங்க, கட்டி முத்தம் கொடுத்தாங்க, அவங்க கிட்டே போய் உட்காந்துருந்தாங்க, அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் என்னன்னு பேசுனாங்க, அவங்க பிள்ளைகளோட உறவாடுனாங்க. அப்போதுதான் அவங்க இந்த சமத்துவம் மிக்க கிறிஸ்தவத்தை நாடி அதுல மனம் மாறினாங்க. அதுதான் அதோடைய சூழல் இருந்துச்சு. கிறிஸ்தவ மறைப்பணியாளர்கள் மேலை நாடுகள்ல இருந்து வந்து தாங்களுடைய மதத்தை பரப்புவது மட்டும் இல்லை, மொழியை கற்றுக்கொள்வது மட்டும் இல்லை, இந்த மொழியை மேலை நாடுகளுக்கு அவங்களும் பயன்பெறணும் அப்படிங்கிற நோக்கம் மட்டும் இல்லை. வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க, மருத்துவமனைகள் இல்லாதவர்களுக்கு மருத்துவமனைகள் கட்டி அந்த நோய்களிலிருந்து, அப்பெல்லாம் இவ்வளோ நவீன வளர்ச்சியெல்லாம் இல்லை பாரு, அப்பெல்லாம் அவங்களுடைய மருத்துவங்கள் தான் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியா இருந்துச்சு. கல்வியே இவங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது, இவங்கெல்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னு இருக்கிறப்ப இவங்களே பள்ளிக்கூடத்தையெல்லாம் கட்டி எல்லாரும் ஆண் பெண் எல்லாருக்கும் இலவச கல்வியெல்லாம் கொடுத்து அந்த மாதிரியெல்லாம் சொந்தமாக அவங்களே நிலம் வாங்கி வீடு இல்லாதவர்களுக்கு இந்த மாதிரியான சூழல் தான் இருந்துச்சு. அந்த சூழல் தான் அவங்களுக்கு மிக கிறிஸ்தவ மதத்தை தழுவுவதற்கு ஒரு காரணமாகவும் இருந்தது. இரண்டாவது, இந்த சமத்துவத்தை அவங்க விரும்பினாங்க. ஏன்னா ஜாதிய ஒடுக்குமுறை இருந்தது, ஜாதிய ஆதிக்க ஒடுக்குமுறை, கிறிஸ்தவர்களினுடைய ஆதிக்க ஒடுக்குமுறை இருந்தது, அரசு இயந்திரங்களினுடைய ஒடுக்குமுறை இருந்தது. இந்த மும்முனை ஒடுக்குமுறையால ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் மக்கள் அந்த கிறிஸ்தவத்தை சமநீதி, சம பகிர்வு, சம மதிப்பு, சம பங்கேற்பு, அந்த சம உறவு அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அவங்க உள்வாங்கி இந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கிற சூழல் தான் கிறிஸ்தவ இந்த பண்பாட்டு சூழலும். அந்த பண்பாட்டு சூழல்ல தாங்கள் மனம் மாறியதான கிறிஸ்தவர்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷனை தான் ஃபாதர் அந்த இரண்டாவது இயல்ல நான் பதிவு செய்திருக்கிறேன்.
அந்த பண்பாட்டு சூழல் அப்படின்னு பார்க்குறப்போ இங்கு நிகழ்ந்திருந்த அந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இதுதான் பெருவாரியான தலித்து மக்களை கிறிஸ்தவர்களாக மாறுவதற்கு ஒரு உந்து சக்தியாக காரணமாக இருந்திருக்கு.
காரணமா இருந்தது
கிறிஸ்தவம் அவர்களை திறந்த கரம் கொண்டு முதலில் அரவணைத்து அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு சுச்சுவேஷன் திரும்ப கிறிஸ்தவத்துக்குள்ளேயே மாறி இருக்குது அப்படிங்கிறதும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது.
வேற.
இந்த நூலினுடைய மூன்றாவது தலைப்பிற்குள்ளாக செல்வோம். தலித் கிறிஸ்தவ கவிஞர்களின் வரலாறும் படைப்புகளும்.
இந்த தலித் கிறிஸ்தவர்கள் மட்டும் இந்த கிறிஸ்தவ சமயத்துல சேரலை, ஆதிக்க சாதியினரும் இந்த கிறிஸ்தவத்துல சேர்ந்தாங்க. இதுக்கு நமக்கே நல்லா தெரியும், நோபிலியெல்லாம் அந்த மதுரை மாவட்டத்தில் வந்து தங்கி அவங்க ஒரு அயல்நாட்டு துறவியை போலவே வாழ்ந்து அவங்க இந்திய ஆன்மீகத்தை எப்படியாவது இந்த ஆதிக்க சமூகத்தினரை கிட்ட நம்ம கொண்டுகிட்டு போய் சேர்த்துட்டோம்னா இவங்களையெல்லாம் கிறிஸ்தவ சமயத்துக்குள்ளே கொண்டுகிட்டு வர்றது எளிமை அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நம்மெல்லாம் படிச்சிருக்கிறோம், தெரியும் நமக்கு. அந்த மாதிரியெல்லாம் அந்த மாதிரி அவங்களும் ஒரு குரூப் வந்து சேர்ந்துட்டாங்க. ஆனால் சேர்ந்த பிறகு என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதிய ஆதிக்கம் அவங்கள விட்டு போகலை, அதை அவங்கள வந்து அப்படியே வச்சுக்கிட்டாங்க. அந்த நிலைகள்ல இருந்து அப்பவும் அவங்க ஒடுக்குமுறை இந்த தலித்து கிறிஸ்தவர்களை ஒடுக்கி கொண்டே வந்தார்கள். எல்லா நிலையிலையும், சமூகத்தில், அரசியலில், பொருளாதாரத்தில், கலாச்சாரத்தில், பண்பாட்டில், எல்லா விதத்திலையுமே அவங்க வந்து ஒடுக்கப்பட்டவங்களாகவே தான் இருந்தாங்க. இந்த ஜாதிய வன்மத்திற்கு எதிராக பல இடங்களில் போராட்டங்கள் நடத்தினாங்க, போர்க்கொடி தூக்குனாங்க. அது தமிழ்நாட்டிற்கும் உள்புகுந்தது, அவங்களும் உள்வாங்கினாங்க. இவ்வளோ ஆதிக்க இந்த சக்தியினால துன்பப்படுகின்ற தலித்து கிறிஸ்தவர்கள் வாள்முனையை விட பேனாமுனை வந்து வலிமையானது அப்படின்னு உள்வாங்கி அவங்க தங்களுடைய அவங்களுடைய அவலங்களை எல்லாம் எழுத ஆரம்பித்தாங்க. அப்படி எழுத அவங்க சிலர் சிறுகதையாகவும் நாவலாகவும் தங்களுடைய படைப்புகளை இந்த இலக்கியத்திற்காக பங்களித்தார்கள். இது அவங்களுடைய அரசியல் பின்னணி என்ன, இதில் எது அவங்களுக்கு இதை எழுதுவதற்கு தூண்டுதலாக இருந்தது, எந்த விதத்தில் அவங்க வந்து பாதிக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்திற்கு அவங்களை காட்டுவதற்காக தங்களுடைய படைப்புகளை முன்வைத்தார்கள். அவங்களுடைய அரசியல் பின்னணி, அதனுடைய நோக்கம், அதனுடைய முரண்பாடு, அதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத எழுத்து வடிவில் பதிவு செய்தது தான் ஃபாதர் இந்த மூன்றாவது இதை பதிவு செஞ்சிருக்கிற இந்த நூலை படித்தாலே அவங்களுக்கு புரியும் கண்டிப்பாக.
அடக்கப்பட்ட ஒரு சமூகம் மேலெழும்பி வருகிற பொழுது அவர்களுடைய படைப்புகள், அந்த படைப்புகளே அவர்களுடைய ஒரு உரிமை குரலின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய ஒரு அடையாளத்தை இதில் ரொம்ப அருமையாக காமிச்சிருக்கிறீங்க. நிறைய கவிஞர்களையும் அடையாளப்படுத்தி இருக்கிறீர்கள். தொடக்கத்திலிருந்து பார்க்க வேண்டுமென்றால் தே. சுவாமிநாதன் அவர்கள் தொடங்கி அவர்களுடைய ஒரு கவிதையும் கூட கொடுத்திருக்கிறீர்கள். தாய்மொழி அறியா கல்வி தற்குறி கல்வி என்றோ, தாய்ப்பாலை மறுத்ததால் தானே தாய் தந்தையருக்கு முதியோர் இல்லம். ஆக தாய்மொழி பற்றையும் குறிக்கின்ற அதே வேளையில் முதியோருக்கு வரக்கூடிய இந்த நிலையையும் அவல நிலையையும் சுட்டிக்காட்டக்கூடிய அந்த ஒரு காரியங்களை ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீர்கள். ஒவ்வொன்றும் அவர்களுடைய பின்னணியிலிருந்து சமூக மாற்றத்திற்கான கவிதைகளாக எப்படி வந்திருக்கின்றன என்பதை ரொம்ப அழகாகவே பதிவு செய்திருக்கிறீர்கள். இந்த புத்தகத்தின் இறுதி பகுதி 194வது பக்கத்திலே நான்காவது தலைப்பு, தலித் கிறிஸ்தவ கவிஞர்களின் கவிதைகளும் பொருண்மைகளும். பொருண்மைகள் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பொருண்மைகள் அப்படின்னா தலைப்புகள் தான் ஃபாதர், வேற ஒன்றும் இல்லை.
எந்தெந்த தலைப்புகள்ல எல்லாம் இவங்க தங்களுடைய படைப்புகளை பதிவு செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த நாலாவது பகுதி. தமிழ்நாட்டில் இருக்கிற 10 மாவட்டங்களில் கள ஆய்வு செய்த, நேரடியாகவும் போய் அவங்கள சந்தித்து அவங்கள்ட்ட பேட்டி கண்ட, அவங்களுடைய பின்புலங்கள், இதை எழுதுவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதை நேரடியாகவும் நான் கள ஆய்வு செய்து அதில் பதிவு செஞ்சுருக்கிறேன். அதுலேயும் ஒரு 20 கவிஞர்கள், தலித்து கிறிஸ்தவ கவிஞர்கள் மட்டுமே அவங்கள இனம் கண்டு அவங்கள்ட்ட இருந்தும் பதிவுகளை நான் பதிவு செஞ்சுருக்கிறேன். அது மட்டும் இல்லை ஃபாதர், இந்த பொருண்மைகள் அப்படின்னா தலித்து கிறிஸ்தவ படைப்பாளிகள் சமூகம் சிந்தனை உடையவர்களாக, பெண்ணிய சிந்தனை உடையவர்களாக, சுற்றுச்சூழல் சிந்தனை உடையவர்களாக, ஜாதிய சிந்தனை உடையவர்களாக, இது மாதிரி எல்லா தலைப்புகள்லையும் இவங்க எந்தெந்த பகுதிகளெல்லாம் துன்பப்பட்டாங்க, எந்த நிலைக்கு அவல நிலைக்கு தள்ளப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபாதர், உலக அரங்கில் இந்திய நாடு ஒரு மத சார்பற்ற நாடுன்னு தானே ஃபாதர் சொல்லிட்டு இருக்கோம். அப்படி சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்தியாவில் மதமாறிய கிறிஸ்தவர்களுக்கு 1950 பாரா 3 சொல்லுது, குடியரசுத் தலைவரினுடைய அந்த ஆணை சொல்லுது ஃபாதர், சமூக பொருளாதார கலாச்சார அரசியல் இந்த தலித்து கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமே மறுக்கப்படுகின்றது. இப்படி மறுக்கப்படுகின்ற தலித்து கிறிஸ்தவர்களில் சிலர் சிறந்த படைப்பாளிகள், இலக்கியவாதிகள், கவிஞர்கள், இவங்க எழுத்தாளர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, தங்களுடைய படைப்புகளின் வழியா இந்த சமூகத்திற்கு தங்களுடைய அவலங்களை எழுத்து மூலியமா வெளிப்படுத்துறாங்க. அப்படி அவங்க தீண்டாமை இல்லை அந்த தலைப்பு, இந்த பொருண்மைன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த தீண்டாமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐஜாமா இன்பகுமார் அப்படிங்கிற ஒரு கவிஞர் சொல்றாரு, பூச்சி கிளவி பூ பல்லாக்கை எடுத்துட்டு போகுது, அதுல பால் குடத்தையும் எடுத்துட்டு போகுது. அந்த அம்மா படியில ஏறுறதுக்கு முன்னாடி அங்க இருக்கிற கோவில் தர்மகர்த்தா சொல்றாரு, அங்கேயே நில்லு, இங்க வராத அப்படின்னு தடுக்கிறாரு. அதே கவிஞர் அதுல சொல்றாரு, இந்த பூச்சி கிளவி கோயிலோட கோபுரத்தை கட்டும் போது மாதவிடையா இருந்த உணொடிஞ்ச குடத்துல தண்ணி தூக்கிட்டு போய் ஊத்துனது இந்த கோயில் கர்த்தாவுக்கு தெரியுமா அப்படின்னு அந்த கவிதை எழுதுறாரு. இதை உள்ளூர நம்ம நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா இப்ப கூட மனசு அப்படியே ரொம்ப நெருடலாவே இருக்கும் ஃபாதர். உண்மையிலேயே மன வேதனையோட எப்படி நம்மளுடைய மூதாதையர்கள் முன்னோர்கள்ல எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. இந்த மக்களை வச்சுதான் கோயில் கட்டுறாங்க. ஆனா இந்த கோயில் கட்டுகின்ற போது அவங்க எவ்வளோ சிரமப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாம அவங்க வழிபாட்டிற்காக போகின்ற போது கூட தீட்டு தீண்டாமைன்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க.
அப்படியெல்லாம் நினைக்கிறப்ப இதையெல்லாம் நமக்கு இப்போ இருக்கிற தலைமுறைகளுக்கு இவங்களுக்கெல்லாம் இதோடைய அனுபவமோ இதோடைய வழியோ தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருக்கிறப்ப இந்த எழுத்தின் மூலியமாக தான். அதனால் பல கவிஞர்கள், பல படைப்பாளி, தலித்து படைப்பாளிகள் இந்த கவிதைகளின் வழியாக பல பொருண்மைகளை எழுதியிருக்கிறாங்க. இந்த பொருண்மையினுடைய வெளிப்பாடு தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் நிறைய பதிவுகள் செய்திருக்கிற அவங்களுடைய பதிவுகளை இந்த இளைய தலைமுறைகள் இவங்கெல்லாம் படித்து இந்த புத்தகத்தை வாங்கி தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா சமமாக இருந்து இறையரசு பணியை நம்மள்கிட்ட விட்டு சென்றாரோ அதை நிறைவு செய்யணும் அப்படின்னா இது மாதிரியான ஒடுக்குமுறைகளை எடுத்துட்டு சமாதானமாக எல்லா மனிதர்களும் ஒருவர் தான், சகோதர சகோதரத்துவமாக நம்ம வாழணும் அப்படின்னாக்க இது மாதிரி நூல்களை படிக்கணும், படிச்சுட்டு விழிப்படையணும். இறைவனுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் சமம் அப்படிங்கிற ஒரு உந்துதலோடையும் ஒரு ஒருமைப்பாட்டோடையும் மனித குலம் வளரணும் வாழணும் அப்படிங்கிறது தான் ஃபாதர் இதனுடைய பொருண்மையில் அடங்கி இருக்குது.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க அருட்சகோதரி அவர்களே. தலித் கிறிஸ்தவர்களுடைய படைப்புகளிலும் சமூக, அரசியல், பொருளாதார, இன்னும் பிற பிரச்சனைகள், மானுடம் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகளை அவர்களுடைய கவிதைகளில் பொருண்மையாக எடுத்திருக்கிறார்கள் என்பதை ரொம்ப அருமையாக பதிவு செய்திருக்கிறீர்கள். ஆக மீண்டும் ஒரு முறையாக இன்றைய காலத்தின் தேவை, தமிழர்கள் தமிழ் இலக்கியத்திற்கு கிறிஸ்தவர்களாக நாம் செய்திருக்கக்கூடிய பங்கு என்ன என்பதையும் பதிவு செய்திருக்கிறீர்கள். கிறிஸ்தவத்திற்குள்ளாக இந்த சாதிய அடக்குமுறைகள் இன்னும் இருக்கின்றன. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் இத்தகைய அடக்குமுறை மனநிலையிலிருந்து மாற்றங்கள் பெற வேண்டும், ஒரு சமத்துவ உலகத்திற்கான படைப்பாளிகளாக இருக்க வேண்டும் என்பதையும் ரொம்ப அருமையாக இந்த உங்களுடைய முதல் படைப்பிலேயே ரொம்ப தெளிவாக சொல்லி இருக்கிறீர்கள். ஆக மீண்டும் ஒரு முறையாக இந்த அருமையான ஒரு படைப்பை கொடுத்திருக்கக்கூடிய தமிழ் இலக்கியமும் கிறிஸ்தவ கவிஞர்களும் என்கிற இந்த படைப்பிற்காக மாதா தொலைக்காட்சியின் சார்பாக உங்களை எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள் அருட்சகோதரி அவர்களே.
நன்றிங்க ஃபாதர்.
அன்பு நேயர்களே, இன்னும் நம்மில் பல புதிய எழுத்தாளர்கள் மறைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய எழுத்துக்களை உலகறியச் செய்வதுதான் இந்த puthagampesugirathu நிகழ்ச்சி. உங்களுக்கு தெரிந்தவர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள், நாங்கள் உலகிற்கு அறிமுகப்படுத்துகிறோம். அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.